ஓம் நமச்சிவாய. ஒரு சில ஜாதக அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா பேசி பிழைக்கும் தொழில், அதாவது சொல்லிக் கொடுக்கும் துறை, இல்லாட்டி ஏதாவது பேசி அதன் மூலியமா வருமானம் ஈட்டக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தோடு பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் தொடர்பு கொள்ளணும். இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் எந்த மாதிரி பலன்றதை சொல்றோம். இரண்டாம் இடத்தோடு குரு பகவான் தொடர்பு கொள்றார் அப்படிங்கிறப்போ அவரு சொல்லிக் கொடுக்கும் துறையிலேயோ பேசி பிழைக்கும் துறையிலேயோ ஏதேனும் செய்வார். அந்த இரண்டாம் இடத்தோடு பார்த்தீங்கன்னாக்கா அதே அவரு இரண்டாம் இடத்துல ஏதேனும் பாவ கிரகங்கள் தொடர்பு இருக்குன்னா அதை சொல்லிக் கொடுக்கும் துறையில பேசி பிழைக்கும் துறையில துறையில அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு டியூஷன் சென்டர் வச்சு நடத்துவார். அந்த டியூஷன் சென்டர் மூலியமாக அவருக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி ஜாதகங்கள் எந்த மாதிரி அமைப்புல இருக்கும்னு கேட்டீங்கன்னா லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ராகு அமர்ந்து, லக்னத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டு, லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை தொடர்பு கொள்றது. லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்றது. இது போன்ற அமைப்பு, அதாவது குரு, செவ்வாய், ராகு, சுக்கிரன் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்றாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து பார்த்தாக்கா ஒரு டியூஷன் சென்டர் வச்சு அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஜாதக அமைப்பா இருக்கும். ஒரு உதாரணமாக சொல்லணும்னா ஒரு மகர லக்ன ஜாதகதாரருக்கு இரண்டாம் இடத்தில் ராகு, லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா கடகத்துல செவ்வாய், அவர் எட்டாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரன், அவர் தனது ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பாரு. லக்னத்திற்கு மூன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதியான குரு பகவான் பத்தாம் இடத்திலிருந்து அவர் தனது ஒன்பதாவது ஐந்தாவது பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பார். இது போன்ற அமைப்பு உள்ள ஜாதகம், அதாவது டியூஷன் சென்டர் வச்சு அதன் மூலியமாக சிறந்த வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலம் தெரிவிச்சுக்கிறோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.